இலக்கிய கல்வியினூடாக வாசிப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் யோகம் சஞ்சிகை நிகழ்வின் வெளியீடும் கவியரங்கமும் நிகழ்வில் இன்று முத்தமிழ் சங்கத்தின் உறுப்பினராக இங்கு கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதீசன் அவர்களே, முத்தமிழ் சங்கத்தின் பொருளாளர் திருமதி கார்த்திகா அவர்களே மற்றும் எழுத்தாளர் புயல்நேசன் அவர்களே, கவிஞர் ரஜிதா ஹரிச்சந்திரன் அவர்களே மற்றும் இங்கு கவியரங்கை நிகழ்த்த வந்து சிறப்பாக கவியரங்கை நிகழ்த்திய கவிஞர்களே, முதற் பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக வருகை தந்திருக்கும் கிராமத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களே மற்றும் ஆசிரியர்களே, பாடசாலையின் மாணவர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தலைமை உரையிலே முத்தமிழ் சங்கம், அதாவது தமிழ், இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் எனும் மூன்று வடிவங்களை கொண்ட தமிழ் மொழியினை அழியாது பாதுகாக்கும் நோக்கிலே முத்தமிழ் சங்கம் தமது பணியை ஆற்றி வருகின்றது. அந்த வகையிலே இன்று எமது பாடசாலையில் இந்த யோகம் சஞ்சிகை வெளியீட்டு விழாவை நடாத்தி எமது பாடசாலை மாணவர்களுக்கும் தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறுவதற்காக எங்கள் பாடசாலையில் இன்று இந்நிகழ்வை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய காலத்தில் ஆங்கில மோகத்தில் திளைத்திருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மொழி, அதாவது அருகி கொண்டு போகின்ற தமிழ் மொழியினை வளர்த்து செல்வதற்காக அதை பாடசாலை மாணவர்கள் ஊடாக அதனை எடுத்து கூறும் நோக்கில் முதியோர்கள், வளர்ந்தோர்கள் மட்டும்தான் இந்த ஆக்கங்கள், சஞ்சிகைகள் வெளியீடு செய்வதில் மட்டுமில்லாமல் பாடசாலை மாணவர்கள், சிறுவர்கள் கூட ஆக்கங்களை தமிழ் மொழியிலே எழுதி சஞ்சிகைகள் வெளியிடும் ஒரு செயற்பாடாக இந்த நிகழ்வு எமது பாடசாலையில் இன்று நடாத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது தமிழ் மொழியினை பார்த்தால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று சொல்லப்படுகின்றது. அவ்வளவு தொன்மையான மொழி. உலகத்திலே இன்று 8 கோடி மக்களுக்கும் அதிகமானோரால் பேசப்படுகின்ற ஒரு மொழியாக காணப்படுகின்றது. எனவே அந்த மொழியினை தாய்மொழியாக நாங்கள் பேசுகின்றோம் என்பதையிட்டு நாங்கள் பெருமை அடைய வேண்டும். இந்த தமிழ் மொழி எமது பாடசாலையிலும் அந்த தமிழ் மொழியை 1000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய ஆத்திசூடி, 2000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய திருக்குறள் போன்ற நூல்களை எல்லாம் இன்றும் நாங்கள் எமது பாடசாலை சிறார்கள் அதனை அகரவரிசையில் ஆத்திசூடியை இன்றும் மனனம் செய்து அதனுடைய கருத்துக்களை விளங்கி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அந்த செயற்பாடுகள் எல்லாம் இந்த முத்தமிழ் சங்கத்தின் ஊடாக வளர்க்கப்பட்டு வருகின்றது என்பது பெருமைக்குரிய விஷயமாகும். எனவே இன்று இந்த நிகழ்வினை எமது பாடசாலையில் நடாத்துவதற்கு முன்னின்று உழைத்த ஸ்ரீ கந்தநேசன் சார் அவர்களுக்கும் மற்றும் கவிஞர் ரஜிதா ஹரிச்சந்திரன் அவர்களுக்கும் எமது பாடசாலை சமூகம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த தமிழ் மொழியினை, அதாவது வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழ் மொழியாக இருக்க வேண்டும் என்று கூறி எனது தலைமை உரையினை நிறைவு செய்து கொள்கின்றேன்.